அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் விட, அல்லாஹ்வை நினைத்து உருக நேரம் வரவில்லையா என்று யதார்த்தமாக வீட்டில் உள்ளவர்கள் ஓத இதை கேட்டுவிட்டு அப்படியே கண்ணீர் வடித்து மேலே இருந்து கீழே இறங்கி இஸ்லாத்திலே இணைந்து தனது வாழ்க்கையிலே வலியுல்லாவாக மாற்றியவர்களும் உண்டு. ஆக இந்த குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களுக்கு மிக பெரும் வெற்றி உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் 10 வயதிலே குர்ஆனை மனனம் செய்தார்கள். 12 வயதில் முஅத்தாவுடைய ஹதீஸ்களை எல்லாம் மனனம் செய்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களை போன்று 4 இமாம்களும் பல ஆயிரக்கணக்கான குர்ஆன் ஷரீஃபை தங்கள் வாழ்க்கையிலே ஓதி இருக்கிறார்கள். ஒவ்வொரு இரவும் ஒரு குர்ஆனை முடிப்பார்கள் இமாம்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் குர்ஆனோடு தொடர்பு இருப்பதின் காரணத்தை நாம் புரிய வரும் பொழுது, ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆன், ஒவ்வொரு இரவிலும் ஒரு குர்ஆன், இப்படி குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக நம்மளை உருவாக்க வேண்டும். அதற்காக 4 இமாம்களும் பாடுபட்டார்கள் என்று குர்ஆன் பள்ளிவாசலில் பொதுவாக குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் மிக குறைவானவர்கள். ஒவ்வொரு வக்திலும் ஒரு பக்கம் ஓதினாலும் மாதத்திற்கு ஒரு 15 ஜுஸாவை ஓத முடியும். ஆக நமது பிள்ளைகளை குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக நாம் உருவாக்க வேண்டும். பிள்ளைகளிடத்திலே ஒரு 50 மொபைல் நம்பரை மனனமாக சொல்வார்கள். ஆனால் 50 சூறாக்கள் மனனமாக இல்லை. குர்ஆன் என்பது ஒவ்வொரு நாளும் திலாவத்து செய்ய வேண்டும். ஹாஃபிஸாக இருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் 3 ஜுசுக்கள் திலாவத்து செய்ய வேண்டும். குர்ஆன் திலாவத்தின் அவசியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அருமை சஹாபா பெருமக்களுக்கு சொல்வார்கள். குர்ஆன் ஓதக்கூடிய பணியை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். குர்ஆனை மட்டும் நீங்கள் விலகி இருக்கக்கூடாது, ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். வருடத்தில் ஒரு நாள் ரமலான் மாதத்தில் மட்டும் ஓதுவதற்காக இந்த குர்ஆன் அருளப்படவில்லை. இந்த குர்ஆன் ஒவ்வொரு நாளும் வீட்டில் ஓத வேண்டும். ஓதும் பொழுது குழந்தை செல்வங்கள் ஏற்படும். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக ரிசுக்கு பரக்கத்தாகும். ரிசுக்கு என்ற சொல்லுக்கு உணவு என்பது மட்டும் பொருள் அல்ல. ரிசுக்கு என்ற வார்த்தைக்கு உண்ணக்கூடிய உணவு, உடுத்தக்கூடிய உடை, இருக்கக்கூடிய இருப்பிடம், நாம் ஓட்டக்கூடிய வாகனம்.